நெல்லை பத்தமடை அருகே 39 மணி நேரம் உணவின்றி மரக்கிளையில் தவித்த விவசாயிகளை எஸ்டிபிஐ கட்சியினர் பத்திரமாக மீட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
நெல்லையில் பெய்த கனமழை காரணமாக நெல்லை பொறுத்தவரைக்கும் நெல்லை மாநகரத்துல பல்வேறு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இந்த சூழ்நிலையில் நெல்லையில் இருக்கக்கூடிய டவுன் பகுதி, அதே போல சுற்றியுள்ள பல்வேறு குடியிருப்பு பகுதிகளில் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகியிருக்காங்க. பல்வேறு பகுதிகளில் 2 நாட்களாக மின்சாரம் கூட இல்லாமல் பொதுமக்கள் தவித்து வரக்கூடிய காட்சிகள் நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. குறிப்பா எஸ்டிபிஐ கட்சியினை பொறுத்த வரைக்கும் 39 மணி நேரம் உண்ணாமல் உறங்காமல் மரக்கிளையில் சிக்கி தவித்த விவசாயி ஒருவரை உயிரை பணயம் வைத்து எஸ்டிபிஐ கட்சியினர் தற்போது மீட்டுள்ளனர். குறிப்பா இங்க இருக்கக்கூடிய இந்த தோட்டத்தில், விவசாய தோட்டத்தில் 20க்கும் மேற்பட்ட ஆடுகளை வளர்த்து வரும் விவசாயி செல்லையா என்பவர் 72 வயது மிக்கவர். இவர் கடந்த 17ஆம் தேதி இரவு திடீரென்று இரவு நேரத்தில் வெள்ள கால்வாயில வந்து அவர் வந்து மாட்டிக்கிட்டார். வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட தோட்டத்தில் சூழ்ந்ததால் அந்த ஆடுகள் கண்முன்னே வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து மரக்கிளையின் மீது ஏறி அமர்ந்து தூக்கமின்றி உணவின்றி இரவும் பகலுமாக 39 நேரம் தவித்த நிலையில் அவர் மகன் கொடுத்த தகவலின் அடிப்படையில் எஸ்டிபிஐ கட்சியைச் சேர்ந்த நெல்லை புறநகர் மாவட்ட தலைவர் கோட்டூர் பீர் மஸ்தான் தலைமையில் 15 பேர் ஒரு மணி நேர முயற்சிக்கு பின்பு, அதாவது 1 கிலோமீட்டர் பரப்பளவான நீரில் நீந்தி சென்று முதியவரை பத்திரமாக மீட்டிருக்காங்க. இதனை பார்த்த அந்த கிராம மக்கள் எஸ்டிபிஐ கட்சியினர் பலரையும் பாராட்டிருக்காங்க. நெல்லை சந்திப்பு பகுதிகளில் அதிக மழைநீர் தற்போது தேங்கி உள்ளதால் பல்வேறு பகுதிகளில் நீர் வடிந்து வருகிறது. இன்னும் பல்வேறு பகுதிகளில் இன்னும் நீர் தேங்கி இருப்பதால பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. 39 நேரம் உறங்காமல் மரக்கிளையில் தவித்த விவசாயியை எஸ்டிபிஐ கட்சியினர் தற்போது மீட்ட சம்பவம் பெரும் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நெல்லை பத்தமடை பகுதியில் மழை வெள்ளம் காரணமாக 39 மணி நேரத்திற்கு மேலாக மரக்கிளையில் சிக்கி தவித்தவர்களை எஸ்டிபிஐ கட்சியினர் பத்திரமாக மீட்டிருக்கின்றனர். இது குறித்த விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி ரியாஸ்.